ரொம்பவே வேதனைப்படுவாங்க. அந்த வேதனையை தீர்க்கக்கூடிய விதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஒரு அற்புதமான திக்ர், ரப்புல் ஆலமீனுடைய 99 திருநாமங்களில் மிக அற்புதமான திருநாமமாகவும் கொஞ்சம் பெரிய திருநாமமாகவும் இருக்கக்கூடிய ஒரு திக்ரைத்தான் நாம் தினசரி ஃபஜ்ருக்கு பிறகு ஓத வேண்டும். தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருந்தோமேயானால் அல்ஹம்துலில்லாஹ் கூடிய விரைவிலே நீங்கள் யாருக்கு வரன் வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ ரப்புல் ஆலமீனே அற்புதமான ஒரு வரனை உங்களுக்கு அழகாக என்ன செய்வான், ஏற்படுத்தி தந்து விடுவான். கூடிய விரைவிலே உங்களுடைய பிள்ளைகளின் திருமணத்தை உங்கள் கண்களுக்கு பார்க்க வைப்பான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா ஒரு கணவன் மனைவிக்கு அவர்களுடைய தாம்பத்தியத்திற்கு பரிசாக குழந்தையை பெண்ணுடைய வயிற்றில் கருவாக உருவாக்கும் போது அந்த ஆண் மிகுந்த சந்தோஷம் அடைகிறான், பெண் அதைவிட மிகுந்த சந்தோஷம் அடைகிறாள். 10 மாத காலங்கள் சுமக்கின்ற கஷ்டம் அவளுக்கு மறந்து விடுகிறது. பிரசவ நேரத்தில் உயிர் போகக்கூடிய அந்த வலியும் மறந்து விடுகிறது. அல்லாஹ்வுடைய கருணையினால் அந்த குழந்தையை வளர்க்கக்கூடிய விஷயத்தில் ரெண்டு பேருமே பகீரத முயற்சியை மேற்கொண்டு தியாகத்தோடு அர்ப்பணத்தோடு வளர்க்கின்றனர். அந்த பிள்ளை வளர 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 தாயின் கனவுகளும் கற்பனைகளும் அந்த பிள்ளையினுடைய விஷயத்தில் மிக அதிகமாக வளர்கிறது. தந்தைக்கும் அதே போல வளர்கிறது. அப்படி தாய் தகப்பனுக்கு ஒரு அற்புதமான கனவாக அந்த பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை நாம் செட்டில்மெண்ட் செய்துவிட வேண்டும் என்பதுதான் ஒரு முக்கியமான கனவாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பிள்ளைக்கு என்ன, அந்த பிள்ளைக்கு என்று பார்க்கப்படக்கூடிய மாப்பிள்ளை அழகான மாப்பிள்ளையாக இருக்க வேண்டும். அதே போல் ஆணாக இருந்தால் நல்ல ஒரு மணமகள், நல்ல ஒரு சாலிகான அழகான மணமகளாக இருக்க வேண்டும் என்று எக்ஸட்ரா எக்ஸட்ரா நல்ல ஒரு தர்பியத்தான குடும்பத்தின் பாரம்பரியத்தை கண்ணியத்தை காக்கக்கூடிய பெண்ணாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அந்த பிள்ளைக்கு வருகின்ற வரன்கள் எல்லாம் நொடிந்து போகிறது, வருகின்ற வரன்கள் எல்லாம் வந்தவடு தெரியாமல் சென்று விடுகிறது அப்படின்ற சூழ்நிலையில் ரொம்பவே வேதனைப்படுவாங்க. அந்த வேதனையை தீர்க்கக்கூடிய விதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஒரு அற்புதமான திக்ர், ரப்புல் ஆலமீனுடைய 99 திருநாமங்களில் மிக அற்புதமான திருநாமமாகவும் ரொம்ப கொஞ்சம் பெரிய ஷார்ட், ரொம்ப கொஞ்சம் பெரிய திருநாமமாகவும் இருக்கக்கூடிய ஒரு திக்ரைத்தான் நாம் தினசரி ஃபஜ்ருக்கு பிறகு ஓத வேண்டும். தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருந்தோமேயானால் அல்ஹம்துலில்லாஹ் கூடிய விரைவிலே நீங்கள் யாருக்கு வரன் வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ ரப்புல் ஆலமீனே அற்புதமான ஒரு வரனை உங்களுக்கு அழகாக என்ன செய்வான், ஏற்படுத்தி தந்து விடுவான். கூடிய விரைவிலே உங்களுடைய பிள்ளைகளின் திருமணத்தை உங்கள் கண்களுக்கு பார்க்க வைப்பான். அதன் இன்பங்களை உங்களுடைய இதயங்களுக்கு தந்து விடுவான். ஃபஜ்ர் முடித்த பிறகு எங்கேயும் யாரிடத்திலும் பேசாமல் அமைதியாக உங்களுடைய உள்ளத்தை சுக்கூன் பெறச் செய்து நீங்கள் மொழியக்கூடிய ஒரு அற்புதமான இறைவனின் பெயர் யாதல் ஜலாலி வல் இக்ராம். எங்கே சொல்லுங்கள்? யாதல் ஜலாலி வல் இக்ராம், யாதல் ஜலாலி வல் இக்ராம். 312 முறை ஓதுங்கள் இன்ஷா அல்லாஹ். 312 முறை ஓதுங்கள். அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு அமைந்த அலி ரதியல்லாஹு அவர்களைப் போல, சையதுனா யூசுப் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அமைந்த ஹாஜரை போல, ஹசரத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அமைந்த சபுரா அம்மாவை போல அல்லாஹ் ரபுல்லா ஆலமீன் ஒரு சிறந்த ஒரு தம்பதியாக உங்களுடைய பிள்ளைகளை வாழ வைப்பான். அது ஆண் குழந்தைக்கும் ஓதலாம், பெண் குழந்தைக்கும் ஓதலாம். பெண் குழந்தை மேலே தான் ரொம்ப கவலை இருக்கும். பெண் குழந்தை உள்ளவங்க இதை அதிகமாகவே ஓதுங்க. இப்போது என் பிள்ளைக்கு நான் இன்னும் திருமணம் பார்க்க ஆரம்பிக்கலையே, என் பிள்ளை படிச்சுக்கிட்டு இருக்காளே, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, இப்போமே ஓதுங்களேன், இப்போமே விதையை போட்டு வைங்களேன், அல்லாவிடத்தில் விதையை போட்டு வைங்களேன், அது மரமாக விருட்சமாக உங்களுக்கு சோலைவனமாக காட்சி தரட்டுமே. அதனால் குமரனை பெற்றிருக்கக்கூடிய எல்லா பெற்றோர்களுக்குமான ஒரு அற்புதமான வசீஃபா இந்த யாதல் ஜலாலி வல்லிக்ராம். என்ன அர்த்தம் யாதல் ஜலாலி வல்லிக்ராம்? மிகச்சிறந்த உயர்வையும் கண்ணியத்தையும் கொண்ட ரப்பே, யா அல்லாஹ், என் பிள்ளைக்கு திருமணம் என்ற அந்த பந்தத்தை தந்து கண்ணியத்தை ஏற்படுத்துவாயாக. அந்த பிள்ளை கண்ணியமாக வாழக்கூடிய அந்த வாழ்க்கையின் பேரின்பத்தில் என்னையும் நீ என்ன செய்வாயாக, கண்ணியப்படுத்துவாயாக அப்படின்னு பொருள்படக்கூடிய அற்புதமான ஒரு வசீஃபா இது. தவற விடாதீர்கள், தவற விட்டு வருந்தாதீர்கள். தொடர்ந்து இன்றிலிருந்து அமல் செய்யுங்கள். 312 முறை. வெற்றி உங்களுக்கே, உங்கள் பிள்ளையின் நல்வாழ்க்கை உங்கள் கண்களுக்கே. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றையும் விட மேலாக இந்த வசீஃபாவை சொல்லிக் கொடுத்து எனக்காக துஆ செய்யுங்கள். இந்த சேனலை உத்வேகப்படுத்தி வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லுங்கள். இதே போல ஒரு சேனல் ஒன்று உலாவி வருகிறது. தயவு செய்து அந்த சேனல் நம்முடைய சேனல் அல்ல. அவர் 10ல் 11 என்ன போட்டால் பரவாயில்லை, என் பேரையே அப்படியே மொத்தமாக சேனலையே மொத்தமாக எடுத்து சுருட்டின மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாப்புல. அது கொஞ்சம் வேதனையாக இருக்கிறது. அப்பிள்ளைக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை தர வேண்டும். அந்த மாதிரி காரியத்தை என்றைக்குமே செய்யக்கூடாது. ஒருத்தவங்களுடைய உழைப்பை நாம் சுரண்டுவது தகும் அல்ல. நீங்கள் அப்படி வேணும்னு சொன்னால் என்னுடைய கிளிப்பிங்ஸ் எத்தனையோ இருக்கிறது, அதை வந்து உங்களுடைய சேனலில் போட்டு பயன்படுத்தலாம். முழுமையாக என் பேரை அந்த சேனலுக்கு வைத்து நீங்கள் செய்யும்போது அது வேறு வகையான பயமாக இருக்கிறது.
அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.